அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்கள் மூலமாக வெளியாகக்கூடிய தீர்ப்புகளையும் தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அரசு ஆணைகளையும் அறிவிப்புகளையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக அரசாங்கம் கடந்த வாரம் வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அனைவருக்கும் பயன்படக்கூடிய ஒரு அறிவிப்பு. இந்த ஏற்கனவே இருக்குது, ஆனால் அது யாருமே பெரும்பாலும் யூஸ் பண்ணுறதில்ல. இன்னொன்று என்ன அப்படின்னா, ரொம்ப பேருக்கு தெரியுமான்னு தெரியலை. அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தனியாரில் உள்ள இந்த மெட்ரிக் ஸ்கூல் சொல்லுவாங்கள்ல, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் இலவசமாக சேர்க்கை எல்லா மெட்ரிக் ஸ்கூல் எல்லா மெட்ரிக் ஸ்கூல்லையும் சில இடங்களில் வந்து இலவசமாக கொடுக்கணும் அப்படின்னு ஏழை குழந்தைகளுக்கு அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாக இடம் ஒதுக்கி அவங்கள படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இருந்து இருக்குது. ஆனால் இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியாது. எல்கேஜியில் அல்லது எல்கேஜி அல்லது ஒன்றாம் வகுப்புகளில் இருபத்தி அஞ்சு சதவீத இடம் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் அரசால் நானூறு கோடி ரூபாய் தனியார் பள்ளிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தமிழகத்தில் உள்ள தனியார் பள்ளிகள் மற்றும் சிறுபான்மையற்ற தனியார் பள்ளிக பள்ளிகள் சுயநிதி பள்ளிகளில் கட்டாய கல்வி சட்டத்தின் கீழே வாய்ப்பு மறுக்கப்பட்ட ஏழை குழந்தைகளுக்கு எல்கேஜி அல்லது ஒன்றாம் வகுப்புகளில் இருபத்தி இருபத்தஞ்சி சதவீத இடஒதுக்கீடில் அவங்களுக்கு இடம் கொடுக்கணும். அப்படியே கொடுத்தா அவங்க அப்படியே கண்ணி அந்த ஸ்கூலில் அப்படியே படிச்சுட்டே வருவாங்க, ஒன்று ரெண்டு மூணு அப்படி கன்னிவாக. இதுக்கு என்ன இது அப்படின்னா, இந்த வருஷத்துக்கான இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான கல்விக்கான சேர்க்கை வந்து விண்ணப்ப பதிவு வந்து R T E dot T N S schools dot G O V dot in அதில் வந்து நீங்கள் போய் பண்ணிக்கிறலாம். இதுக்கு வந்து யாருக்கெல்லாம் இந்த இதுக்கு இதை லைக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மே டுவெண்ட்டி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கிறலாம். ஸோ மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் சென்று கூட நேர்லையும் விண்ணப்பிக்கலாம். எல்கேஜி வகுப்பில் சேர்ற சேர்றதுக்கு அந்த பிள்ளைங்க வந்து ரெண்டாயிரத்தி அதாவது ஆகஸ்ட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள்ளே பிறந்திருக்கணும்.
ஒன்றாம் வகுப்பு சேரக்கூடிய குழந்தைங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட்டு ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முப்பத்தஞ்சு ஜூலைக்குள்ளே பிறந்திருக்கணும். அதே மாதிரி அந்த பெற்றோர்கள் வந்து அவங்க வீடுகளில் இருந்து ஒரு கிலோமீட்டருக்கு பக்கத்தில் உள்ள ஸ்கூலுக்கு மட்டும்தான் அவங்க வந்து விண்ணப்பிக்க முடியும். ஆண்டு வருமானம் வந்து ரெண்டு லட்சத்துக்கு கீழே உள்ளவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்க அப்ளை பண்ண உடனே அவங்க அவங்க விண்ணப்பிக்க அவங்க அப்ளை பண்ணக்கூடிய எல்லா விவரமும் அவங்களுடைய ஃபோனுக்கு வந்துடும். இந்த ஸ்கீம் மூலமாக தமிழ்நாடு தமிழகம் உள்ள மூலம் தமிழகம் ஃபுல்லாக ஏழாயிரத்தி ஐநூறு பள்ளிகளில் ஒன்று புள்ளி பத்து லட்சம் இடங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்கள் ஏரியாவில் கஷ்டப்படுறவங்க, வந்து ஏழை ஏழையாக இருக்கிறவங்க, படிப்பறிவு இல்லாமல் இரு விவசாயத்தில் இருப்பாங்களா அந்த அம்மா அம்மா அப்பா அவங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லுங்கள். அவங்க அம்மா அப்பா சொல்லி இந்த மாதிரி நம்ம ஏரியாவில் இந்த ஸ்கூலில் இந்த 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 ஸ்கீமில் உங்கள் குழந்தைகளை இலவசமாக சேர்க்கலாம், அதனால் இப்போயே போய் சேருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள சேர சொல்லுங்கள். அப்போ அப்போ தான் அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி சேர்ந்து அவங்க கிடச்சுன்னா நல்லது தானே. ஏன்னா அவங்க வந்து ஃபீஸ் கட்டாமல் அவங்க படிப்பாங்க, அவங்களுக்கும் அந்த சுமை குறையும். ஸோ அவங்களுக்கு தே அவங்களுக்கு இது பண்ணுங்கள். இது என்ன அப்படின்னா, இந்த தமிழ்நாடு நர்சரி பிரைமரி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளிகள் மற்றும் சங்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே நாங்கள் சேர்த்ததுக்கே வந்து கவர்மெண்ட்லேருந்து இன்னும் ஃபண்டு வராமல் இருக்குது, அதனால் நாங்கள் இலவச சேர்க்கை வந்து வழங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா கவர்மெண்ட்டு அந்த பெண்டிங் உள்ள தொகையை பூரா முக்கால்வாசி த கொடுக்க அவங்க அவங்க பேலன்ஸ் செட்டில் பண்ணனால அவங்க வந்து இலவச சேர்க்கையை வந்து இப்போ கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான இந்த கல்வி ஆண்டில் எல்கேஜி மற்றும் ஒன்றாம் வகுப்பு சேர்க்கைக்காக தனியார் பள்ளிகளில் இலவசமான சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கக்கூடிய தகுதியான நபர்களுக்கு இந்த மேட்டரை கொண்டு போய் சேருங்க. அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நிறையா பேர் இதை யூஸ் பண்ணுறாங்களான்னு தெரியலை. ஏழாயிரத்தி ஐநூறு தனியார் பள்ளிகளில் ஒன்று புள்ளி பத்து லட்சம் சீட்டு வேக்கண்ட்டாக இருக்குது. அதில் வந்து அத்தனை பேர் படித்தாங்க அப்படின்னா அந்த ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து ஒரு தரமான கல்வி கிடைக்க, அதாவது என்ன அப்படின்னா எல்லாருனாலையும் பணம் கட்டி படிக்க வைக்க முடியாது. ஸோ இவங்களுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஸோ நல்ல கல்வி வந்து அவங்களுக்கு கிடைக்க வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து இந்த மேட்டரை கொண்டு போய் சேருங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் டைப் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.